வணக்கம். நுண்ணறிவு பயிற்சி ஆறில் சந்திக்கின்றோம். இதற்கு முன்னே ஐந்து முன்னறிவு பயிற்சி தாள்கள் ஒவ்வொன்றும் ஐந்தைந்து வினாக்களை உள்ளடக்கியது காணொளிகளாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அவற்றை பார்வையிட்ட பின் இந்த காணொளிகளை பார்ப்பது ஒரு தொடர்பு இருக்கும் என கூறிக்கொண்டு நான் வினாத்தாளினுள் நுழைகின்றேன். இருபத்தி ஆறாவது வினா, தொடர்ச்சியாக வரும் இரண்டு இரட்டை எண்கள் தொடர்ச்சியாக வரும் இரட்டை எண்கள் இரண்டினது கூட்டுத்தொகை முப்பத்தி நாலு ஆகும். அவ்விரு எண்களுக்கு இடையில் உள்ள ஒற்றை எண் எது என்று கேட்கப்படுகின்றது. அப்போ இங்கே தரப்பட்ட தரவு இரண்டு இரட்டை எண்ணின் கூட்டுத்தொகை முப்பத்தி நாலு, அந்த ரெண்டு எண்களுக்கு நடுவில் வருகின்ற ஒற்றை எண் எது என்று கேட்கப்படுகின்றது. அப்போ இரட்டை எண் என்றால் இரண்டுக்கும் இடையில ரெண்டு சக ரெண்டு பொது வித்தியாசமாக இருக்கும். அப்போ நாங்கள் முப்பத்தி நாலில் இருந்து சக ரெண்டை கழித்து முப்பத்தி ரெண்டை இரண்டால் வகுத்தால் பதினாறு என வருகின்றது. அப்போ ரெண்டு இரட்டை எண்களும் பதினாறும் பதினெட்டுமாக இருக்கின்றது. பதினாறையும் பதினெட்டையும் கூட்டினால் முப்பத்தி நாலு, பதினாறையும் பதினெட்டையும் கூட்டினால் முப்பத்தி நாலு. அப்போ இடையில் வருகிற எண் ஒற்றை எண் பதினேழு என்பது கேள்விக்கான விடையாகும். இனி நாங்கள் இருபத்தி ஏழாவது வினாவை பார்வையிடுவோம். இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை பதினாறாகும். அவ்விரு எண்களுக்கிடையிலான வித்தியாசம் பத்து ஆகும். அவ்விரு எண்களின் பெருக்குத் தொகையாகும். அப்போ நாங்கள் இருக்கிற வித்தியாசம் பதினாறு என்றால் அந்த பதினாறில் இருந்து பத்தை கழித்து அந்த எண்ணுக்கு வழங்க வேண்டும். அப்போ மிகுதி ஆறு. ஆறையும் மூன்று மூன்றாக எடுத்துக்கொள்வோம். ஒரு எண் மூன்று, அடுத்த எண் அந்த பத்தையும் கூட்டப்படுகின்றபடியால் பதிமூன்று. அப்போ மூன்றுக்கும் பதிமூன்றுக்கும் இடையிலே வித்தியாசம் பத்து, ஆனால் அந்த கூட்டுத்தொகை பதினாறு. ஆனால் இப்போ கேள்வி என்ன? அவ்விரு எண்களின் பெருக்குத்தொகையாது மூன்றை பதிமூன்றால் பெருக்கினால் முப்பத்தி ஒன்பது என்பது கேள்விக்கான விடையாகும். இனி இருபத்தெட்டாவது வினா, ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரையிலான எண்ணும் எண்களின் கூட்டுத்தொகையாது என்று கேட்கப்படுகின்றது. அப்போ ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது என்றால் தொண்ணூற்றி ஒன்பதாவது முக்கோண எண். அதை காண்பதற்கு நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பதை நூறால் பெருக்கி வருகின்ற விடையை இரண்டால் வகுத்தால் கிடைக்கும். தொண்ணூற்றி ஒன்பது நூறால் பெருக்குவதென்றால் நேரடியாக இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தையும் ஒன்றுக்கள் பத்துக்கள் இடத்துல போட்டுட்டு மீதி தொண்ணூற்றி ஒன்பதை போட்டால் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வருகின்றது. அதை இரண்டால் வகுக்கின்றோம். இரண்டால் வகுக்கின்ற போது நாலு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என வருகின்றது. அப்போ மூன்றாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் இருபத்தி ஒன்பதாவது வினாவை பார்ப்போம். முப்பத்தொரு தினங்களை கொண்ட ஒரு மாதத்தின் அத்திகதிகளின் கூட்டுத்தொகை, அதாவது அந்த தொடர்ச்சியான ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி என்று வருகின்ற திகதிகளின் கூட்டுத்தொகை யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்போ முப்பத்தி ஓராவது முக்கோண எண், அதை முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டால் பெருக்கி வருகின்ற விடை, அதை ரெண்டால் வகுத்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரும். அதை இரண்டால் வகுத்தால் எங்களுக்கு இந்த முப்பத்தொரு தினங்களையும் கூட்டுகின்ற மொத்த தொகை கிடைக்கும். அப்போ ரெண்டால் வகுத்தால் இங்கே நாலு, இதில் ஒன்பது, இதில் எட்டு, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கு தொகை. அப்போ இதில் ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு என விடை கிடைக்கும். இனி அடுத்த வினாவுக்கு போவோம். முப்பதாவது வினா. அடைப்பில் உள்ள ஐந்து இலக்க எண்கள் எண்ணில் ஏபி என்பது பூஜ்ஜியங்கள் அல்லாத இரு இலக்கங்களாகும். இப்போ ஐந்து இலக்க எண் ரெண்டு மூன்று ஆறால் மீதி இன்றி பகுபடக்கூடிய ஒரு எண். எனவே ஏபியில் இடப்பட வேண்டிய இலக்கங்கள் எவை? ஏற்கனவே நாங்கள் பல தடவை கற்றிருக்கிறோம். ரெண்டு மூன்று ஆகிய இரு எண்களாலும் வகுப்படுகின்ற எண் ஆறாலும் இயல்பாக வகுப்படும் மீதியின்றி. அப்போ இங்கே ஐந்து இலக்க எண்ணாக மூன்று இலக்க எண்கள் தந்திருக்கு, ஒன்று தந்திருக்கு, ரெண்டு இருக்குது, மூன்று இருக்குது. நடுவில் உள்ள எண்கள் ஏபி என்று இருக்கின்றது. அதுக்கு எந்த இலக்கத்தை போட்டால் இந்த நிபந்தனைகளுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கேட்கப்படுகின்றது. அப்போ நாங்கள் இதில் ரெண்டு ரெண்டை போடுவோமாக இருந்தால் இப்போ ஆறு ரெண்டு எட்டு, எட்டும் நாலும் பன்னிரெண்டு, பன்னிரெண்டோடு ரெண்டு கூட்டினா பதினாலு, பதினெட்டு என்பது இரண்டால் வகுப்படும் ஒன்பது, பதினெட்டு என்பது மூன்றால் வகுப்படுகின்றது ஆறு. அப்போ இது ஆறாலும் வகுப்படும். அதாவது இந்த இந்த எண்ணில், அதாவது இந்த எண் ஆறாயிரத்தி இருநூற்றி நானூற்றி இருபத்தி நான்கு என்கின்ற எண்ணம், இந்த எண்ணில் அந்த ரெண்டு ரெண்டை போட்டு வருகின்ற எண் ஆறாலும் மீதியின்றி வகுப்படும். அப்போ கேள்விக்கான விடை இதுவாகும். ஆனால் இப்போ இங்கே நாலு பூஜ்ஜியம் என்பது பொருந்தாமல் இருப்பது காரணம் என்னென்றால், இந்த என்பது பூஜ்ஜியங்கள் அல்லாத இரு இலக்கங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது பூஜ்ஜியம் பொருந்தாது. ஆகவே அந்த விடை பொருத்தமில்லை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி அடுத்த காணொளியில் சந்திப்போம்.